வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், Buhari Junction யூடியூப் சேனலில் mutton வீடியோ போட்டு ரொம்ப நாளாச்சு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் uppukandam ப்ரிப்பரேஷன் பற்றி வீடியோ போட்டுட்ருக்கோம். ஸோ ஒரு இடைப்பட்ட நாட்களில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மழை பெஞ்சிச்சு, குளிர்காலம் ஆரம்பிச்சிது. ஸோ uppukandam கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தோம். திரும்பவும் வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு, uppukandam போட ஆரம்பிச்சாச்சு. ஸோ uppukandam இப்போ நிறைய பேத்துக்கு வந்து uppukandam வந்து எப்படி சாப்பிட்றது அப்படின்னு தெரியல சொல்லியிருந்தாங்க. ஸோ நிறைய பேர் வந்து uppukandam ரிப்பீட்டட் கஸ்டமர்ஸ் இருந்தாங்க. ஸோ எல்லாருமே திரும்ப எப்போ ஸ்டார்ட் பண்ணுவீங்க, uppukandam எப்போ கிடைக்கும்லாம் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க உங்களுக்குமே நீங்கள் uppukandam வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து இதில் கொடுத்துருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். uppukandam நம்மளோட ஓன் ப்ராடக்ட்டு. ஸோ uppukandam கிட்டத்தட்ட நம்ம ஒரு த்ரீ இயர்ஸாக பண்ணிகிட்டு இருக்கோம். அது எப்படி பண்ணணும் எல்லாமே நம்ம தெளிவாக சொல்லியிருக்கோம். ஸோ uppukandam ப்ரிப்பரேஷன் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். uppukandam வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ மறக்காமல் சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். போன மாதம் நம்ம uppukandam பற்றி அவள் வீரன் புத்தகத்தில் போட்டிருந்தாங்க. இந்த தடவை குங்குமம் தோழியில் வந்து uppukandam பற்றி போட்டிருந்தாங்க. ஸோ நடிகர் விஜய் சேதுபதி நம்மளோட uppukandam வாங்கியிருந்தார். ஸோ அதை மெயினாக ஹைலைட் பண்ணி இந்த புக்கில் போட்டுருந்துருப்பாங்க. ஸோ uppukandam மெல்ல மெல்ல நம்ம ஆரம்பித்த ஒரு ஒரு ப்ராடக்ட்டு. ஸோ அதுக்கு எவ்வளோ பெரிய வரவேற்பு இருக்குன்றது ரொம்ப பெரிய சந்தோஷம். ஏன்னா நிறைய பேர் ட்ரெடிஷ்னல் ஃபுட்டை வந்து மறந்துருந்தாங்க அல்லது செய்ய முடியல வீட்டில் அப்படின்ட்டு இருந்தாங்க. ஸோ நம்ம அதை வந்து நம்மளோட பிஸ்னஸை mutton ஸ்டால்லேருந்து எடுத்து சுத்தமான கறி எடுத்து பண்ணுறதுனால நம்ம வந்து ஸ்ட்ராங்காக சாலிடாக பண்ணிகிட்ருக்கோம். ஸோ மற்ற ப்ராடக்ட் மாதிரி வந்து நம்ம வெளியில் கறி வாங்கிலாம் பண்ணுறதில்ல, நம்மளே சொந்தமாக கறி கடை வச்சிருக்கனால கறியை வந்து சூஸ் பண்ணி உப்பு கண்டத்துக்கான கறியை எடுத்து நம்ம வந்து ப்ராப்பராக பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம கறியை வந்து அறுக்கிறது எல்லாமே பார்த்தா பத்து கிலோ பன்னெண்டு கிலோ அதிகபட்சம் ஒரு பதிமூணு பதினாலு சைஸில் இருக்க குட்டியை தான் நம்ம வந்து சூஸ் பண்ணுறோம். சூஸ் பண்ணி உப்பு கண்டத்துக்குனே த தனியாக பிரித்து எடுத்து கொழுப்பு சுத்தமாக கொழுப்பு இல்லாமல், அதாவது தனி கொழுப்பாக எதுவும் இல்லாமல் நம்ம வந்து க்ளீன் பண்ணி வெட்டுறோம். ஸோ இது வந்து நீங்கள் லைவாகவே நீங்கள் வந்து பார்க்கலாம். நீங்கள் ஸோ நம்மளே கடை வச்சிருக்கனால குட்டியை வந்து சூஸ் பண்ணி ப்ராப்பரான குட்டியை சூஸ் பண்ணி தான் நம்ம வந்து uppukandam வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ நம்மளோட கடை எங்கே இருக்குது அப்படின்னா மதுரையிலேருந்து நம்ம அனுப்பிச்சிட்ருக்கிறோம். ஸோ மதுரையிலேருந்து அனுப்புறது நீங்கள் இந்தியாக்குள்ளே எங்கே இருந்தாலும் உங்களுக்கு வந்து நம்ம கொரியர் பண்ணி கொடுத்துடலாம். ஸோ நிறைய பேர் வந்து ஃபாரின் கிடைக்குமா அப்படிலாம் கேட்டுட்டு இருந்தாங்க. ஃபாரினுக்கு நம்ம வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கோம் கொடுக்குறதுக்கு. ஸோ அதுக்கான வேலைகள் பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போதைக்கு நீங்கள் இந்தியாவில் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்தீங்கன்னா ஸோ கொரியர் சார்ஜ் வந்து உங்களுக்கு கிடையாது. நீங்கள் வேறு ஸ்டேட்டாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன ஆக்சுவல் கொரியர் சார்ஜோ அது வந்து நம்ம இன்க்ளூட் பண்ணுறோம். ஸோ மினிமமாக நம்ம கால் கிலோ வந்து கொடுத்துட்ருக்கோம். கால் கிலோ தௌசண்ட் ருபீஸ் கொடுக்குறோம். ஸோ ஒரு கிலோ நாலாயிரரூபான்னு கொடுத்துட்ருக்கோம். ஸோ uppukandam சாப்பிட்டவங்களுக்கு தெரியும் ஏன் வந்து ஒரு கிலோ நாலாயிரரூபா சொல்கிறாங்க அப்படின்னு. கிட்டத்தட்ட ஒரு நாலு கிலோ கறி இருந்து போட்டால் தான் நம்ம காய வச்சோம் அப்படின்னா தான் ஒரு கிலோ ஒன்று நூறு கிட்ட நமக்கு வந்து uppukandam ட்ரை மீட் கிடைக்கும். ஸோ அந்த ஒரு பர்பஸ்னால தான் நீங்கள் வந்து இது ஸ்டோரேஜ் பார்த்தீங்கன்னா லாங் டைம் கிட்டத்தட்ட almost eight to ten months வரைக்கும் நீங்கள். ஸோ ப்ரோட்டீனாகவும் நம்ம வந்து டெஸ்ட் எடுத்து வச்சுருக்கோம். ப்ரோட்டீனும் நல்ல ப்ரோட்டீன் கிடைக்கிற ஒரு ப்ராடக்ட் தான் uppukandam. ஆனால் நீங்கள் uppukandam அதிகமாக சாப் கன்சியூம் பண்ண முடியாது. ஏன்னா அதோட உப்புச்சத்து அதிகமாக இருக்கனால ஸோ உங்களுக்கு சீக்கிரமே உடல் பிரச்சனைகள் உண்டு பண்ணும். ஸோ ரொம்பலாம் எடுத்துக்கக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சம் தான் நீங்கள் எடுத்துக்கணும். ஸோ uppukandam நீங்கள் ரெண்டு பீஸ் எடுத்து சாப்பிட்டாலே உங்களுக்கு பழைய சாதத்தோடையோ அல்லது தயிர் சாதத்தோடையோ அல்லது லெமன் இந்த மாதிரி வெரைட்டி ரைஸோட வச்சு சாப்பிட்டீங்கன்னா பயங்கரமான ஒரு ஃபீல் கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ உப்பு கண்டம் உங்களுக்கு மறக்காமல் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்க வேண்டிய ஒன்று. ஸோ நிறைய பேர் வில்லேஜ்லேருந்து போனவங்களுக்குலாம் தெரியும் உப்பு கண்டம் எப்படி சாப்பிடணும், அது எப்படி காய வைக்கணும் மெத்தெல்லாம் தெரியும். ஸோ நம்மளும் சேம் ட்ரெடிஷ்னல் மெத்தடில் தான் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம. ஸோ உப்பு கண்டம் வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் ஆர்டர் போட்டிங்கன்னா நீங்கள் தமிழ்நாட்டுக்குள்ள இருந்தீங்கன்னா மேக்ஸிமம் டூ டேஸ்க்குள்ளே உங்களுக்கு ரீச் ஆகிடும். ஸோ வேறு ஸ்டேட்டாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் டு ஃபைவ் டேஸ்க்குள்ளே உங்களுக்கு கிடச்சிரும். ஸோ கறிலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து இளம் ஆட்டுக்கறி தான் நம்ம யூஸ் பண்ணுறது. பீசஸ்லாம் இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி நம்மளே போட்டுருவோம் நம்ம. ஸோ உப்பு கண்டம் வந்து ரொம்பவே முக்கியமான ஒரு மெத் சைட் டிஷ்ஷாக சொல்லலாம். ஸோ நிறைய பேர் இங்கே வந்து ஃபாரின்ஸ்க்கு வாங்கிட்டு போகிறாங்க, ஃபாரின் போகிறவங்க வாங்கிட்டு போகிறாங்க. ஸோ எல்லாருமே நிறைய பாசிட்டிவான ஃபீட்பேக் கொடுக்குறாங்க. ஸோ அதெல்லாம் வந்து இன்னும் அதிகமான ப்ரொடக்ஷன் பண்ணுறதுக்கு நமக்கு சப்போர்ட்டிவாக இருக்குது. ஸோ ரெண்டாவது இந்த கிளைமேட் நீங்கள் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா நிறைய பேர் பொரிச்சு சாப்பிடுவாங்க. ஸோ ஒரு லைட்டாக நல்லா எண்ணெயை வந்து சூடு பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மூணு பீஸ் எடுத்து போட்டிங்கன்னா அப்படியே நல்லா பொன் நேரத்துக்கு வந்துடும். அதை நீங்கள் அப்படியே சாப்பிட்லாம். இன்னும் சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா உப்பு கண்டத்தை அப்படியே எடுத்து சுடு நல்லா ஃபஸ்ட்டு கொதிக்க வச்சுட்டு நான் நார்மல் கறி மாதிரி ஆனதுக்கப்புறம் திரும்ப அதை எடுத்து வந்து கிரேவி மாதிரி வச்சு சாப்பிடுவாங்க. ஸோ இப்படி ரெண்டு பேட்டர்லையும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ உப்பு கண்டம் நீங்கள் உங்களுக்கு எந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் சாப்பிட்ருக்கீங்க, ஸோ நீங்கள் சாப்பிடும்போது உப்பு கண்டம் எந்த மாதிரி எப்படி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கிங்க உங்கள் வீட்டில், ஸோ அந்த மாதிரி இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ நம்ம நம்மளோட ஓன் மசாலாஸை ஆட் பண்ணி ட்ரேயில் வச்சு காய வச்சுருவோம். கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் டேஸ் வரைக்கும் காயும். காஞ்சதுக்கப்புறம் தான் வந்து நம்ம வந்து பேக் பண்ணுறோம். ஸோ இந்த உப்பு கண்டம் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கீழே உள்ள நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். ஸோ உப்பு கண்டத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி சேஃபாக வச்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம பேக் பண்ணி கொடுத்துருவோம். அந்த பேக்கிங்கோடு நீங்கள் வச்சுட்டாலும் சரி தான், இல்லைன்னா நீங்கள் அப்படியே ரிமூவ் பண்ணிட்டு ஒரு காற்று போகாத தண்ணி படாத ஒரு கண்டெய்னரில் நீங்கள் வச்சுட்டீங்கன்னா போதும். கிட்டத்தட்ட எட்டுலேருந்து பத்து மாதம் வரைக்கும் அது வந்து கெடாமல் இருக்கும். ஸோ இப்படி தான் வந்து உப்பு கண்டத்தை வந்து மெயின்டைன் பண்ண முடியும் நம்ம. ஸோ நீங்கள் வந்து ப்ராப்பராக ஹேண்டில் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு மட்டும் எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு மிச்சத்தை அப்படியே வச்சுக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு எட்டுலேருந்து பத்து மாதம் வரைக்கும் அது வந்து கெடாமல் இருக்கும். ஸோ உப்பு கண்டத்தோட ஸ்பெஷாலிட்டியே அதுதான். அதாவது ஏன் அப்படின்னா உப்பு கண்டம் எப்படி உருவாச்சு அப்படின்னா இப்போ பண்டிகை காலங்களில் வந்து ஆடு நிறைய உரிச்சிருவாங்க, வீட்டிலேயே உரிச்சிடுறாங்க. ஸோ அதை வந்து நம்ம வீட்டில் கறி காய போடுறோம், மிச்ச கறி சாப்பிட்டப்போ மிச்சமாக கறி இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து கொடியில் காய போட்டுருவாங்க. ஸோ அப்படி தான் அந்த பழக்கம் உருவாச்சு. ஸோ அதோட டேஸ்ட்டே செம்மையாக இருக்கும். அதாவது உப்பு கண்டம் வந்து சாப்பிடாதவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கவுச்சி ஸ்மெல் வரும். சாப்பிட்டு பழகிறவங்களுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் அது. ஸோ அப்படியே ஒரு நாலு துண்டு எடுத்து நீங்கள் பொரிச்சு போட்டு வெரைட்டி ரைஸ் வச்சு சாப்பிட்டீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் அது. ஸோ உப்பு கண்டம் நம்ம இப்படி தான் பிரித்து எடுத்துகிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா கொழுப்புலாம் தனித்தனியாக பிரிச்சிருக்கும் பார்த்தீங்களா. ஸோ கறியோட வர கொழுப்பு இருக்கும் அப்படியே தான். சிலர் வந்து கறி வந்து ரொம்ப ரெட்டிஷாக இருக்கணும், கொழுப்பே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படிலாம் கறி சாப்பிடக்கூடாது. ஏன்னா அதில் வெறும் சக்கை மட்டும்தான் இருக்கும். இப்போ லைட்டாக மேனியோட கொஞ்சம் கொழுப்பு இருக்க கறி தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், அப்படியே இலகுவாக இருக்கும் அது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வெட்டும் போதே அந்த இந்த மாதிரி கொழுப்பெல்லாம் சப்போர்ட்டாக கழிச்சிருவோம் நம்ம. இப்படி கழிச்சிட்டு வெறும் கெடா குட்டியாக நம்ம அறுத்து uppukandam போட்டுட்ருக்கோம். ஸோ நீங்கள் இந்தியாக்குள்ளே எங்கே இருந்தாலும் நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு இதை பார்த்தீங்கன்னா கொழுப்பு கொழுப்பெல்லாம் கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணி அதை வந்து நம்ம ஹோட்டல்ஸ்க்கு கொடுத்துருவோம். ஹோட்டலில் வந்து அதை ஆயில் பர்பஸ்க்காகவும் யூஸ் பண்ணுவாங்க அதை சில ஹோட்டல்ஸில். ஸோ இப்படி தான் நம்ம வந்து நீங்கள் உங்கள் கண்ணு முன்னாடி நம்ம mutton எடுத்து வச்சு தான் uppukandam ப்ரிப்பரேஷன் பண்ணிகிட்ருக்கோம் நம்ம. ஸோ பீசஸ் வந்து நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி, ஏன்னா சீக்கிரம் காயணும், நம்ம வந்து ட்ரேயில் காய போடுறதுனால கொஞ்சம் ஈஸியாக காய போடணும் அப்படின்றக்காக இவ்வளோ விஷயங்கள் பண்ணிகிட்ருக்கோம் நம்ம. ஸோ uppukandam, உங்களோட uppukandam எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு uppukandam தேவை அப்படின்னா நீங்கள் வந்து இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் ஆர்டர் போட்டுக்கோங்க. ஸோ உங்களுக்கு மேக்ஸிமம் டூ டேஸில் உங்களுக்கு கிடச்சிரும். வெளியூராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் டேஸ் வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கும். ஐ மீன் வெளி மாநிலங்களாக இருந்தீங்க அப்படின்னா. ஸோ ஃபாரினில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நம்ம வந்து முயற்சிகள் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம் ஆப் மூலமாக. ஸோ அது ஒன் செட் ஆயிடுச்சுன்னா நானே உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஸோ அது வரைக்கும் உங்களோட சப்போர்ட்டுக்கு ரொம்ப பெரிய thanks. தொடர்ந்து Buhari Junction சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பழைய வீடியோஸ்லாம் கொஞ்சம் பாருங்கள். நிறைய பேர் வந்து வீடியோஸ்லாம் தெரிய வரமாட்டேங்குது, நோட்டிஃபிகேஷன் காட்ட மாட்டேங்குன்னு சொன்னாங்க. ஸோ அது எனக்கும் தெரில. நான் நான் யூடியூப்லையும் கேட்டிருக்கேன் நான் ஏன் இந்த மாதிரி இஷ்யூஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்கு ஒரு சேனல் பார்க்குறவங்க மறக்காமல் அந்த பெல் ஐக்கானே நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் வீடியோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு காட்டும். ஸோ வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நிறைய மனிதர்கள் நிறைய கதைகள்னு சொல்லிட்டு நம்ம ஒரு ட்ராவல் போயிட்டே இருக்கிறோம். ஸோ அது பயங்கரமான ஒரு இம்பேக்ட் கொடுத்துருக்கு. ஸோ அது தொடர்ச்சியாக நடக்கும்னு நம்புகிறேன் நான். ஸோ மறக்காமல் சேனலை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
ஸோ உப்பு கண்டத்தில் எப்படிலாம் சாப்பிட்ணும் டிஷ்ஷு அப்படிலாம் பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி தான் பொரியல் சாப்பிட்லாம், தொக்கு பண்ணி சாப்பிட்லாம். லாஸ்ட் டைம் வந்து ஒரு ஃபுட் ஃபெஸ்டிவலுக்காக நம்மக்கிட்ட இருந்து uppukandam வாங்கினாங்க. அவங்க வந்து என்னென்னா uppukandam வந்து கோலா உருண்டை பண்ணியிருந்தாங்க, உப்பு கண்டத்தில் பிரியாணி பண்ணியிருந்தாங்க. அது எனக்கே செம்ம சர்ப்ரைசிங்காக இருந்துச்சு எப்படி இதெல்லாம் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ பட் நம்மளுக்கு தெரிஞ்ச சாலிடான டிஷ் அப்படின்னா இந்த தொக்கும் uppukandam கிரேவி ப்ளஸ் uppukandam வறுவல், இது மூணு தான். அது செம்மையாக இருக்கும். அது மாதிரி குடல் uppukandam வேணும்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அது நல்ல சம்மர் ஆனதுக்கப்புறம் குடல் uppukandam பண்ணலாம். அது வந்து ஆர்டர் பேசிஸில் கொடுத்துட்டு நம்ம யாருக்காச்சும் வேணும்னு சொன்னாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் போட்டு கொடுக்குறோம். அது மட்டும் டைம் எடுக்கும், கிட்டத்தட்ட ஒரு ஒன் வீக் மேலே ஆகும் நான் சொல்லி கொடுத்தேன். ஏன்னா அது வந்து இப்போ குடல் க்ளீன் பண்ணி அதை ச ப்ராப்பராக பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். ஸோ உங்களுக்கு தேவை அப்படின்னா கான்டாக்ட் பண்ணலாம்.